தமிழ் மேடை பேச்சை உருவாக்கியவர் திருவி கல்யாண சுந்தரனார். அவர் தமிழ் மேடை பேச்சின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். பதினெட்டாம் நூற்றாண்டுடைய ஒரு பெரிய எழுத்தாளர் அடிசன். அவர் ஒரு மேடையில் பேசப் போகிறார். அவர் மேடைக்கு சென்றதும் முதலில் சொல்கிறார், I conceive, I conceive, I conceive என்று மூன்று முறை சொல்லிவிட்டு சென்று அமர்ந்து விடுகிறார். இதை பார்த்தவர் நண்பர் நகைச்சுவையாக சொல்கிறார், அவர் மூன்று முறை கருவுற்றாராம், ஆனால் குழந்தை தான் பிறக்கவில்லை என்று. ஆனால் இதை கேட்கும் பொழுது பலருக்கும் நகைச்சுவையாக இருக்கும். ஆனால் இது அவருக்கு மிகப்பெரிய வேதனையை தந்தது. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? பயிற்சியும் முயற்சியும் இல்லாமல் மேடையில் பேச முடியாது என்று. நூறு பேரில் ஒருவரால் தான் பெரிய சபையில் அமரும் வாய்ப்பு கிடைக்கும். ஆயிரம் பேரில் ஒருவரால் தான் கலைஞராக முடியும். பதினாயிரம் பேரில் ஒருவரால் தான் பேச்சாளராக முடியும் என்று நான் சொல்லவில்லை, நாம் ஔவை பிராட்டி சொல்கிறார். ஆர்த்த சபை நூற்றொன்று, ஆயிரத்தொன்றாம் புலவன் வார்த்தை பதினாயிரத்தில் ஒன்று என்று அழகாக சொல்கிறார். ஹீமாதாஸ் என்னும் ஒரு தடகள வீராங்கனை இருக்கிறார். அவரை பற்றி நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர் ஒலிம்பிக்கில் ஒரு தடகள போட்டியில் கலந்து கொள்கிறார். அந்த போட்டியில் அவர் ஐந்தாவதாக ஓடிக்கொண்டிருக்கிறார். ஆறாவதாக ஓடிக்கொண்டிருந்த வீராங்கனை ஐந்தாவது இடத்திற்கு வந்ததால் ஹீமாதாஸ் ஆறாவது இடத்திற்கு சென்று விட்டார். அதனால் தன் தன்னம்பிக்கை இழந்த ஹீமாதாஸின் காதுகளில் ஒரு சத்தம் கேட்கிறது, ஹீமாதாஸ் உன்னால் முடியும், ஓடு ஓடு என்று. அந்த சத்தத்தால் ஹீமாதாஸின் கால்கள் இன்னும் வேகம் எடுத்து ஆறாவது இடத்திலிருந்து இரண்டாவது இடத்திற்கு செல்கிறார். ஹீமாதாஸும் முதலில் ஓடிய வீராங்கனையும் இறுதி போட்டியில் ஓடுகிறார்கள். அதில் அறிவிப்பாளர் சொல்கிறார், ஹீமாதாஸ் வரலாறு படைக்கப் போகிறார் என்று, இந்திய தேசத்திற்கு தங்கப்பதக்கத்தை வென்று தரப்போகிறார் என்று. இதை கேட்ட பொழுதுதான் ஹீமாதாஸுக்கு நினைவுக்கு வருகிறது, நம் தேசம் இன்னும் தங்கப்பதக்கம் வெல்லவில்லை என்று. அதனால் அவர்கள் காலு இன்னும் வேகமாக ஓடி முதல் பரிசை அவர் பெற்று இந்திய தேசத்திற்கு தங்கப்பதக்கத்தை வென்று கொடுத்தார். நண்பர்களே, இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? தன்னம்பிக்கையை இழந்த ஹீமாதாஸ் யாரே என்று தெரியாத ஒரு நபர் சொன்ன சொல்லால் அவர் தொடர்ந்து ஓடினார். சொல் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? தோற்று போனவர்களுக்கு வெற்றியை தரும் சொல்லாக இருக்க வேண்டும். ஒன்றை இழந்தவர்களுக்கு அதை ஈடுகட்டும் சொல்லாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் இந்த உலகையே திரும்பி பார்க்க வைத்த பல பேச்சாளர்கள் முதல் முதலில் பேசும் பொழுது திக்கினார்கள், தடுமாறினார்கள். ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து பயிற்சி செய்ததால் இந்த உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு உயரத்திற்கு சென்றார்கள்.